ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. வணக்கம் இந்திரகுமார்.
சார் வணக்கம் சார். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மனிதா மனிதால சந்திக்கிறோம் சார்.
ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். நீங்க வந்து வீக்கெண்ட் தோறும் பயணத்துல இருக்கிறீங்க. பெரு நெருப்பு உங்களை பற்றி கொண்டது.
அந்த நெருப்பை தூக்கி கொண்டு சு சுடரே சுடரேந்திகளாக நாங்கள் சுத்தி கொண்டிருக்கோம் sir.
Very good very good very good. அவசியம் போக வேண்டிய பயணங்கள். அதனால பெரு நெருப்பாக நீங்க பேசுற சுடரேந்தி நீங்க போய் பேசுற பேச்செல்லாம் பெரு நெருப்பாக மக்களை பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். மக்களை பற்றி கொள்ளும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you sir. Thank you sir.
இன்றைக்கு நம்ம பேச வேண்டிய விஷயம், பேசுவதற்காக கூடியிருக்கிற விஷயம், நாளைக்கு நடக்க
India வே யூடியூப் ட்ரெண்டிங்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம்.
ஆஹ் ட்ரெண்டிங்ல பார்த்துட்டு இருக்கிற விஷயம், நாளைக்கு நடக்க வேண்டிய நாளைக்கு நடக்க போற அனைத்து கட்சி கூட்டம், அது தொடர்பாக இன்றைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற அமைச்சர் தியாகராஜனுடைய கரண் தாப்பர் கூட அவர் பேசிய இன்டர்வியூ, முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அந்த இன்டர்வியூவை பாராட்டி ட்வீட் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாங்க சார்.
எப்படி பார்க்கிறீங்க அந்த இன்டர்வியூவை?
சார் நீங்க சொன்னது போல நாளைக்கு நடைபெறவிருக்கிற அந்த அனைத்து கட்சி கூட்டம் தவெக, நாம் தமிழர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் எல்லா கட்சிகளுக்கும் அனுப்பப்பட்ட அழைப்பை ஒட்டி நாளை நடக்கவிருக்கின்ற அந்த கூட்டம், அதை ஒட்டி இன்றைக்கு நேற்று இரவு நேற்று வெளியாகி இருக்கக்கூடிய பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய கரண் தாப்பருடனான உரையாடல், இந்த ரெண்டுமே வந்து ஒரே லைன் தான். அதுல அதிகமாக பேசப்பட்டது இருமொழி கொள்கை தொடர்பான விஷயம். அதுல கரண் தாப்பர் வழக்கம் போல தனக்கே உரிய பாணியில ஒரு டெவில் சர்டிபிகேட்டா பல்வேறு விஷயங்களை முன்வைத்து கேட்டிருந்தார். பிடிஆரும் அதற்கு சொன்ன பதில்கள் வந்து ஒரு எந்த இடத்துலயுமே ஒரு பிசுறு உம் ஆ ஓ அந்த மாதிரியான அந்த ஃபில்லர்ஸ் எதுவுமே இல்லாம வந்து முழுக்க முழுக்க அவ்வளவு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கக்கூடிய ஒரு நேர்காணலா அது அமைந்திருந்தது சார். முதலமைச்சர் தான் சார்.
ட்ரிகர் ட்ரிகரை அழுத்தின உடனே துப்பாக்கியில இருந்து குண்டு போற மாதிரி உடனே ஒரு சீறி பாய்ந்து விட்டார் அப்படின்னு தான் தெரியுது.
ஆஹ் ஆமாங்க சார். அதுவும் வந்து இது பழைய மாதிரி இந்த ரஷ்யன் ரோல விளையாடுற துப்பாக்கி இல்ல, இது பூரா மிஷின் கன்னா இருக்கும் போல. இப்படின்னா பாயுது குண்டுகளா பாய், குண்டு மழை பொடி, அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவா திமுகவினுடைய ஆஹ் கட்சி உறுப்பினர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து எம் எம்எல்ஏக்கள் எம்பிக்களாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் அப்படின்றது வந்து கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், மும்மொழி கொள்கையை ஏற்க மறுப்பது ஏன், இருமொழி கொள்கையை இறுக பற்றி பற்றி கொள்வது ஏன்? இந்த ஒரு இந்த ரெண்டே கேள்விதான். ஆனா அதற்கு வந்து ஒவ்வொருவரும் கொடுக்கக்கூடிய அந்த பதில்கள் வந்து வெவ்வேறு வகையான பெர்ஸ்பெக்டிவ்ஸ் வந்து ஓபன் பண்ணி கொடுத்துருக்கு சார். இதே கேள்வி நம்மள்ட்ட கூட விவாதங்கள்ல கேட்கப்பட்ட போது, இப்ப நான் கூட ஒரு இடத்துல பேசும்போது என்ன பேசியிருந்தேன்னா, அப்ப Tamil கற்றுக் கொடுப்பதற்கு எத்தனை ஆசிரியர்கள் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறாங்க, எத்தனை பேரு Tamil கத்துக் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். பிடிஆர் வந்து இவ்வளவு நாள் அமலாக இருந்ததில் ஏதாவது மூன்று மொழி கற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்ட கேள்வி வந்து அந்த இடம் வந்து ரொம்ப ஓப்பனிங்கான அல்லது வந்து பலரையும் வந்து சிம்பிளா அவங்களுடைய யதார்த்த வாழ்க்கையிலிருந்து கன்வின்ஸ் பண்ணி நம்மளுடைய லைன் ஆஃப் ஆர்குமெண்ட்ல கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவுல ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் இப்போ வந்து அவர் வந்து வெளிப்படுத்தி இருந்தார் அந்த நேர்காணல்ல.
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து கல்விக் கொள்கை ஒண்ணு, கல்விக் கொள்கை ரெண்டு, கல்விக் கொள்கை மூணுன்னு நீங்க நடைமுறைப்படுத்துனீங்கல்ல மும்மொழி கொள்கைய.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல மூன்று மொழிகள் கற்றுக்கொண்ட குழந்தைகள் எத்தனை பேரு? இன்றைக்கு பீகார்ல மூன்று மொழிகள் கற்றுக்கொண்ட குழந்தைகள் எத்தனை பேரு? இன்றைக்கு மத்திய பிரதேசத்துல
ஆக்சுவலா பிடிஆர் வந்து பிடிஆர் கூட அப்படி போல சார். ஆரம்பத்துல இத்தனை வருஷமா அப்படின்ற இடத்துக்கு பிடிஆர் போல, இவர் தான் கரண் தாப்பர் தான் அதுல வந்து எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றியது.
அதான் ஃபர்ஸ்ட் முதல்.
ஐம்பத்தி ரெண்டுல இருந்து மூணு மொழி கொள்கை இருக்குல்ல, இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டாரு. ஆஹ் இப்ப வா வலிக்கு அப்படின்னு இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்கிறாரு பிடிஆர்.
அதுக்கப்புறம் அவரு எங்களுடைய நாங்க செலவழிக்கிற பணம், எங்களுடைய நிதி, எங்களுடைய கல்வி திட்டம், எங்களுடைய கல்விக்கான அமைப்பு ஸ்ட்ரக்சர், இதுக்கு உள்ள எங்களுக்கான பேண்ட் வித் இவ்வளவுதான், ரெண்டு மொழியும் நாலு பாடமும் போதும் எங்களுக்கு அப்படின்னு தெளிவாக அடிச்சிட்டார்.
ம் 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 கரெக்ட்.
அவசியமே இல்லை, எதுக்கு இப்ப படிக்கணும், எங்களுடைய கல்விக்கான பேண்ட்வித்தே இவ்வளவுதான், இதுல இதுல நாங்க படிச்சா போதும் அப்படின்ட்டாரு.
ம்
இந்த கேள்விகளுக்கு நான் வந்து வெளியில பேசி பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன், ஒற்றை மொழி போதாதா, ஜப்பான்ல தானே படிக்கிறாங்க, பிரிட்டன்ல இங்கிலீஷ் மட்டும்தானே படிக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு மொழியை மட்டுமே படிக்கக்கூடிய நாடுகள் எத்தனை இருக்கு, அதுல எல்லாம் அதுல எல்லாம் என்ன அறிவு குறைஞ்சு போச்சு, அவங்க எல்லாம் நோபல் பரிசு வாங்குறாங்க அப்படின்னு பதில் சொல்லியிருந்தேன்.
ம் ம்
ஆனா இவர் வந்து எங்களுடைய ஸ்ட்ரக்சரே இதுதான், எங்களுடைய கொள்கையே இதுதான், நாங்க வந்து நூறு வருஷமா இதுதான் நடைமுறைப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், நூறு வருஷமாக இதைத்தான் கல்வியை அனைவருக்குமான கல்வியாக, அனைவரையும் உள்ளடக்கிய கல்வியாக நாங்க திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஒன்றிய அரசு மாநிலங்கள் மாநிலங்களை மேலிருந்து ஒடுக்க வேண்டும், அதிகாரம் செலுத்த வேண்டும்னு நினைக்கக்கூடிய ஒன்றிய அரசுகள் தான் ஹிந்தியை ஒரு பொது மொழியாக India முழுமைக்கும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று விரும்புகின்றன. பிரிட்டிஷ் கால India வும் அப்படித்தான் இருந்தது, அதுக்கப்புறம் விடுதலை பெற்ற India வில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுகளும் அப்படித்தான் இருந்தது அப்படின்னு ஹிஸ்டாரிக்கலாகவும் அதிகாரம் திணிக்க நினைப்பதையும் மாநிலங்கள் தடுக்க நினைப்பதையும் தெளிவாக சொல்லிட்டாருன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
ம் ஆமா, நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம் சார். அதாவது இப்ப ஜப்பான்லயோ சைனாவிலேயோ இருக்கக்கூடிய அந்த தாய்மொழி வழியிலேயே முழுவதும் கற்பது அப்படின்றது இப்ப India விலையும் நம்ம அப்படியான ஒரு நிலையை, இப்ப நம்ம Tamilnadu ல அப்படியான ஒரு நிலை வேண்டும் அப்படின்னு இப்ப ராமதாஸ் மாதிரியான அஹ், மூத்த தலைவர்கள் பலரும் தொடர்ந்து Tamil ஆஹ் அடையாளத்தை முன்னிறுத்தி போராடி வரக்கூடிய பலரும் வந்து இந்த தேசிய இனத்தினுடைய வளர்ச்சிக்கும், இந்த தேசிய இனத்தினுடைய பாதுகாப்பிற்கும், இந்த தேசிய இனத்தினுடைய ஆஹ் உலக நடைமுறைக்கும் வந்து அவங்களுடைய தாய்மொழியில கற்றுக்கொள்வது இன்னும் அவர்களை அறிவுபூர்வமானவர்களாக மாற்றும் அப்படின்னு சொல்லும்போது இப்ப தமிழ்ல வந்து நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கிறோம் சார். இப்ப மணவை முஸ்தபா வந்து அவரே தனிப்பட்ட முயற்சியில ஒரு பெரிய அளவுக்கு கலைச்சொற்களை தொகுத்திருக்கிறார். அவர் ஒரு பக்கம் ஆஹ் தமிழுக்கு தமிழை வந்து கணினிமயமாக்குவதில் வந்து ஆஹ் தொண்ணூறுகளின் இறுதியில் நடைபெற்ற அந்த முக்கிய பங்கு, இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு நம்மை நகர்த்தி இருக்கிறது. ஆஹ் கூடுமான அளவுக்கு பொறு பொறியியலையும் மருத்துவத்தையும் நம்ம தமிழ்ல வந்து இன்ஸ்டிடியூஷனலா கத்துக் கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குவதற்கான முயற்சிகள்ல தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கோம். ஆனா இதுல ஒரு லேக் என்ன, முழுமையாக Tamil வழியிலேயே கல்வி கொடுக்க முடியாமல் இருப்பதற்கான சூழல் என்ன அப்படின்னா, அதற்கும் ஒன்றிய அரசினுடைய இந்த எதேச்சதிகார போக்கு, ஒன்றிய அரசினுடைய கொள்கை முடிவுகளும் தான் காரணமா இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்துக்குமான கம்யூனிகேட்டிங் லாங்குவேஜா அவங்க இங்கிலீஷ் தேவையில்லை, அந்தந்த மாநிலத்தினுடைய அலுவல் மொழியில நான் அந்தந்த மாநிலத்தோடு உரையாடுவேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு இங்கிலீஷ்ன்ற பேரியருமே கூட உலகத்தோடு உரையாடுவதற்கு தேவைப்படுபவர்கள் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ஸ்லயே அதை ஒரு ஆப்ஷனல் லாங்குவேஜா மாற்றி விட்டு அனைத்தையும் ஃபோர் பிளஸ் டூ அப்படின்னு இருக்கிறத வந்து ஃபோர் பிளஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொழி பாடமாக மட்டுமே வந்து நம்ம கற்றுக்கொண்டு அதை வைத்தே நாம முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை தேட முடியும். அப்ப Tamil மொழி வழியில் கல்வி கற்பதற்கும் ஒன்றிய அரசினுடைய முன்னுக்கு பின் முரண்பாடான கல்விக் கொள்கைகளும் சமஸ்கிருதமயமாக்கல் முயற்சியும் தான் அதற்கும் தடையாக இருக்கிறது அப்படின்றத பலரும் பேச மறந்துடுறாங்க சார். நீங்க எல்லாத்தையும் தமிழ்ல கத்துக் கொடுத்துட்டீங்களான்னு மட்டும் கேட்கிறாங்க. எல்லாத்தையும் தமிழ்ல கத்துக் கொடுக்க நான் தயார், ஆனால் அனைத்தையும் தமிழில் கற்றுக்கொண்ட ஒருவனை அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு இந்த இந்திய ஒன்றியம் தயாராக இருக்கிறதா அப்படின்ற கேள்விக்கு பதிலே இல்லை. இந்த கேள்விதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எட்நூறுகளின் இறுதியிலிருந்து இப்போ வரைக்கும் நாம் எழுப்பிக்கிட்டு இருக்கிற கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு ஒன்றிய அரசு தரப்பிட்டிருந்து ஆன்சரை கேட்காதவங்க எல்கேஜி யூகேஜி சண்டம்பாங்க, அப்புறம் வந்து நீங்க தாய்மொழி வழி கல்வியை புறக்கணிச்சிட்டீங்கன்பாங்க. இப்படி வந்து தினுசு தினுசா உள்ள வர்றாங்க. எதுவுமே வந்து எதை அட்டாக் பண்றோம்னே தெரியாம, ஷார்ப்பான எதிரி யாருன்னே தெரியாம வந்து பேசிட்டு இருக்கிறாங்க சார்.
ஆமா, அந்த மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. அதே சமயத்துல இதுல இன்னொரு இந்த இன்டர்வியூக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சு கொள்ள விரும்புறேன். அது கோர் இஷ்யூல இருந்து வேறுபட்ட ஒரு விஷயம்தான். ஏன்னா ஹிந்திங்கிற சொல்லே இல்ல, என்இபியை நீங்க ஏற்கணும்னு தானே சொல்றாங்க, ஹிந்தி திணிப்புன்னு அதை ஏன் இன்டர்பிரேட் பண்றீங்க அப்படின்னு யோகேந்திர யாதவ் எழுதியிருக்கிறாரே இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அப்படின்னு கரண் தாப்பர் கேட்டதை ஒரு பெரிய தடியை கொண்டு அடிச்சிட்டாரு இவரு.
ஆக்சுவலா அந்த கேள்வியை கேட்டதற்கு வந்து நிறைய பேர் கரண் தாப்பர் அட்டாக் பண்றாங்க. ஆனா India முழுக்க இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ் எல்லோருக்கும் வந்து யோகேந்திர யாதவ் யாரு, அவர் எதுக்கு இதுக்கு வரைக்கும் இந்த வேற கருத்து பேசிட்டு இருந்தாரு, இப்ப அவர் ஏன் இந்த தினுசா பேசுறாரு, அவர் என்சிஆர்டில பண்ண வேலை என்ன, BJP யினுடைய கருத்தியலுக்கும் இவருடைய அடிப்படை கருத்துக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படின்னு சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாருக்கும் இந்த யோகேந்திர யாதவ்ன்ற நபர் யாரு, அவர் எவ்வளவு பெரிய பிழைப்புவாதின்றது நல்லாவே தெரியும். அது கரண் தாப்பருக்கும் நன்றாக தெரிந்து அட்டாக் அங்க விழுகணும், என்ன எல்லா பக்கமும் அடிக்கிறீங்க, இந்த நடுவுல ஒரு மண்டையில விழுகாம இருக்கு பாருங்க, புடைக்க வேண்டாமா அடிக்கிற அடியில அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையை குடிச்சு கொண்டு வந்து இழுத்து காட்டின மாதிரி அந்த சிச்சுவேஷன் இருந்தது.
கரண் வந்து கரண் வந்து போட்டு கொடுத்துட்டாருன்றீங்க.
மேபி யோகேந்திர யாதவ் யாருன்னு எல்லாருக்கும் தெரிந்தது கரனுக்கு தெரிந்திருந்தால் அவரை கூட்டிட்டு வந்திருக்கலாம். இல்ல கரணே தலையில வாங்குறாரா அப்படின்றது அது அவர் தனியா கருத்து சொல்லும் பொழுதுதான் தெரியும். ஒரு நேர்காணல வச்சு நம்ம நெறியாளரை ஜட்ஜி பண்றது அப்படின்றது வந்து வாய்ப்பே இல்லை.
முடிவு
ஏன்னா நம்மளே பல நேரங்கள்ல நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது கூட எதிர்கேள்விகளை கேட்டுருவோம். இது வந்து நம்மளுக்காக இல்ல, மக்களுடைய புரிதலுக்காக. அது என்ன நீ கரண் தாப்பரை வந்து காப்பாத்துற அப்படின்னு கேட்பாங்க. கரண் தாப்பரை காப்பாத்துறது எனக்கு என் நோக்கமும் இல்லை, என்னுடைய வேலையும் இல்லை. யோகேந்திர யாதவ் மட்டும் இல்ல சார், இப்ப India முழுக்க BJP பண்ண வேலை என்னன்னா, சி எம் ஸ்டாலின் தொடர்ந்து இன்றைக்கு ஏழு கடி இன்றையோடு சேர்த்து ஏழாவது கடிதம் வெளியிட்டு இருக்கிறாரு சார்.
ஏழாவது
இது வந்து India வில் வேற எந்த மாநிலத்தின் முதலமைச்சரும் செய்யாத ஒரு வேலை. தன்னுடைய மாநிலத்தின் மக்களை, தன்னுடைய கட்சியின் தொண்டர்களை, தன்னுடைய கட்சியின் உறுப்பினர்களை, தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளை, மக்கள் பிரதிநிதிகளை அரசியல் படுத்துவதற்கான ஒரு கூர்மையான செயல்பாட்டை வந்து ஒருங்கிணைத்து செய்வது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அதை ஏழு நாட்களாக முதலமைச்சர் தொடர்ந்து செய்கிறார் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த கடிதங்கள் எல்லாத்துக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சார், அந்த கோட் ட்வீட்ஸ் எடுத்து பார்த்தா நார்த்ல இருந்து அதுக்கு வந்து தலைவர்கள் யாரும் பதில் எழுத மாட்டாங்க. மாறாக ஆத்தர்ஸ், செஃபாலஜிஸ்ட், அனலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை வந்து அதுக்கு பதில் எழுத வைக்கிறாங்க. நான் அப்படி முதல்ல பார்த்த பதில் வந்து யோகேந்திர யாதவனுடைய பதில். அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அவர் வந்து அவருடைய பெயரை வைத்து பார்க்கும் பொழுது யோகேந்திர யாதவ் என்பவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ஏதோ ஒரு பகுதியிலிருந்து வருகிறார். நிச்சயமாக அவருக்கு இன்றைக்கு தாய்மொழி India வாக அவர் கருதி கொள்ளலாம். ஆனால் அவருடைய ஆஹ் இனக்குழுவினுடைய தாய்மொழியாக இந்தி என்றைக்கும் இருந்திருக்காது. அதை முன்னாடி தோண்டி போய் பார்த்தோம்னா போஜ்புரியா இருந்திருக்கும், இல்லைன்னா அவதியா இருந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு மொழியாக அந்த பகுதியில் பேசக்கூடிய மொழியாக இருந்திருக்கும். இன்றைக்கு அந்த மொழிகளுக்கு எல்லாத்துக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் ஹிந்தியோட டைலக்ட்ஸ் அப்படின்றாரு. இப்போ கொங்கு வட்டாரத்தில் பேசுகின்ற தமிழும், நெல்லை வட்டாரத்தில் பேசுகின்ற தமிழும், மதுரையில் பேசுகின்ற தமிழும், சென்னையில் பேசுகின்ற தமிழும், விழுப்புரம் கடலூர்ல பேசுகின்ற தமிழும், ஆற்காடுல பேசுகின்ற தமிழும் Tamil தான். அந்த தமிழை வெவ்வேறு பாணியில் அவர்கள் பேசுவார்கள், அது தமிழினுடைய பேச்சு வழக்கு. ஆனால் அந்த மொழிகள் வந்து அப்படி கிடையாது. நமக்கு வந்து எப்படி வந்து சைனாவும் கொரியாக்காரங்களும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறாங்க, ஒரிசாவுக்கு மேல போயிட்டோம் அப்படின்னா ஜப்பான்ல கடல்ல முங்குற வரைக்கும் எல்லா பேரும் ஒரே மாதிரி நமக்கு தெரிவாங்களோ, பார்க்கும்போது அப்படி தெரிவாங்களோ, அது போல அந்த மொழிகள் பார்ப்பதற்கு இந்தி போல தெரியலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு மொழியும் ஹிந்தியை விட மிக பழமையான வாய்மொழி இலக்கியங்களையும் எழுத்து வடிவ இலக்கியங்களையும் கல்வெட்டு சான்றுகளையும் வைத்திருக்கக்கூடிய பல்வேறு மொழிகள் அதற்குள் அடக்கம். இது எல்லாத்தையுமே அவர் என்ன சொல்றாருன்னா டயலக்ட்ஸ் ஆஃப் ஹிந்தி அப்படின்னு சொல்றாரு. அந்த மொழிகளை வந்து சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொடுக்காமல், அந்த மொழிகளுக்கு உரிய பாடத்திட்டங்களை வகுக்காமல், அந்த மொழிகளை பாதுகாப்பதற்குரிய எந்த வகைகளையும் செய்யாமல், அந்த மொழிகளோடு சமஸ்கிருதமும் இந்தியும் கலப்பதற்கு வேண்டிய அத்தனை ஏகாதிபத்திய திட்டங்களையும் கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதியாக செய்துவிட்டு, பாருங்க பாருங்க இது எல்லாமே இந்தி வார்த்தை தானே, இது இந்தியோட டைலக்ட் தானே. ஒண்ணும் இல்லை சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இங்க தமிழ்நாட்டுல வந்து பேரறிஞர் அண்ணா தலைமையில ஒரு அரசு,
அந்த மொழி அந்த மொழிகளுடைய வயது என்ன, ஹிந்தியோட வயது என்னன்னு கேட்டா முடிஞ்சு போகாதா?
அவன் இந்திய தேடி போனோம்னா கரிபொழியில நிக்கும், அதுக்கு முன்னாடி போனோம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல போய் நிக்கும்.
ஆமா,
ஆஹ் இவரு திருச்சி சிவா அதை ஒரு கூட்டத்துல பேசி இருந்தார்.
ஹிந்தியோட வயது என்ன, ஆனா இந்த மொழிகளுடைய வயது என்னன்னு கேட்டாலே இது எல்லாமே ஹிந்தியோட டைலக்ட் தான் சொல்ல முடியாது. ஹிந்தியை ஆதி மொழியாக அவங்களால சொல்ல முடியாது சொல்ல முடியாது.
ஆமா ஆமா ஆனா சொல்றாங்க சார். இது எப்படி இருக்குன்னா, யோகேந்திர யாதவ் தன்னை ஒரு அத்தாரிட்டியா கிளைம் பண்ணிக்கிட்டு அந்த மொழிகளை பேசுபவர்களுடைய சுயமரியாதையை அவர் வந்து இழிவுபடுத்துறார் சார். அடுத்த மனிதனுடைய சுயமரியாதையை மறுப்பதற்கு இந்த நபருக்கு எந்த உரிமையும் கிடையாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இது இது இதுக்கு அடுத்து இன்னொரு லேடி ஆத்தர் ஒருத்தவங்க ட்வீட் போடுறாங்க. ஆத்தர்ன்னு சொல்றாங்க, என்ன தாத்துனாங்கன்னு தெரியல. அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க, என்னன்னா, தமிழ்நாட்டில் படுக மொழி இல்லையா, தமிழ்நாட்டில் காட்டு நாயக்கர் மொழி இல்லையா, தமிழ்நாட்டில் இருளர் மொழி இல்லையா அப்படின்னு. இந்த மொழிகளை நாம என்றைக்குமே அந்த மொழிகள்லையுமே நம்ம பா நம்ம நுணுக்கமா கவனிச்சோம் அப்படின்னா Tamil வார்த்தைகள் இருக்கும், சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்கும், படுக பேசக்கூடியதுல கன்னட வார்த்தைகள் நிறைய இருக்கும். அவங்க எந்த பகுதியில வாழ்றாங்களோ அந்த பகுதிக்கு ஏற்றாறு போல அந்த மொழியில் கலப்புகளை நம்மளால பார்க்க முடியும். ஆனால் அந்த மொழிகள் எதையுமே தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு சாமானியன் கூட அல்லது எந்த வகையான அறிவுஜீவி என்று கருதி கொள்ளுபவனும் கூட அதை தமிழின் கிளை மொழிகள் அல்லது உபமொழிகள் அல்லது டயலக்ட்ஸ்ன்னு யாருமே சொன்னது கிடையாது. அதை சொல்லுவதற்கான துணிச்சல் கூட தமிழ்நாட்டில் யாருக்கும் வந்தது கிடையாது. ஆனா இது எல்லாத்தையும் வந்து Tamil அழிக்கிறது அப்படின்னு இவங்க சொல்றாங்க. சமீபத்துல நான் தேடி பார்த்தேன் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு அந்த படுகு மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து அவர்களாகவே ஒருங்கிணைந்து ஒரு நெமிகோலு அப்படின்ற ஒரு அறக்கட்டளை ஒன்று வைத்து பதினைந்தாயிரம் வார்த்தைகள் அவங்க வந்து இப்பதான் எழுத்து வடிவம் ஒன்றை உருவாக்கி அதுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மக்கள் வந்து பதினைந்தாயிரம் வார்த்தைகளை வந்து செம்மைப்படுத்தி அகராதி வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அகராதிக்கு Tamilnadu அரசு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்து Tamilnadu அரசு விருது கொடுத்திருக்கிறார். அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்ஜெட் எடுத்து பார்க்கும் பொழுது அதுல பழங்குடியின மக்கள் பேசக்கூடிய மொழியின் வளத்தை பாதுகாப்பதற்காக இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு கோடி அப்படின்றது குறைவான தொகை கூட சிலர் கருதலாம். இந்த குறைவான தொகையாவது இந்த பழங்குடி மொழிகளை காப்பாற்றுவதற்காக ஒன்றிய அரசு என்ன செய்திருக்கிறது? ஆனால் எனக்கு நல்லா தெரியும் சார், இப்போ நம்ம பேரலை நிறுவனர் ஆலி செந்தில்நாதன் சார் India முழுக்க மொழியுரிமைக்கான பயணத்தை பல ஆண்டுகளாக தொடர்ந்து மேற்கொண்டிருக்கிறார். India முழுக்க இருக்கக்கூடிய மொழி உரிமை அமைப்புகளை எல்லாம் சேர்த்து அனைத்திந்திய மொழி உரிமைக்கான கூட்டமைப்பு ஒன்றையும் அவர் நடத்திட்டு இருக்கிறார். கிளியர் அப்படின்ற பேர்ல அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இவர் இருக்கிறார். பஞ்சாபி பேசக்கூடியவங்க. அப்படிதான் கார்கா, கார்காவுக்கு அண்ணாவை கொண்டு போய் சேர்த்ததுல இந்த அமைப்பினுடைய பங்கும் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. கார்கா தமிழ்நாட்டை புரிந்து கொள்வதில் ரொம்ப முக்கியமான பங்கு. சமீபத்துல முதலமைச்சருடைய ட்வீட்ஸை கூட கார்கா வந்து கார்கா மெசேஜ் பண்ணி கேட்டார், இது எனக்கு இங்கிலீஷ்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அளவுக்கு தொடர்ந்து உரையாடல் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் இந்த மொழி உரிமை செயல்பாடுகளின் மூலமாக வந்த தொடர்புகள். இந்த ஒவ்வொரு இதையும் போய் பார்க்கும் பொழுது இந்த சிறுபான்மை மொழிகளை பூரா BJP யினரும் ஆர் எஸ் எஸ் குறிவைத்து அந்த நபர்களிலிருந்து யாராவது ஒரு ரிட்டையர்டான கவர்மெண்ட் ஆபீசரையோ அல்லது யாராவது ஒருத்தரையோ ரெடி பண்ணி அவங்கள வந்து டெல்லியில கூட்டம் நடத்துறது கூட்டிட்டு போறது, கவர்னர் ஆபீஸுக்கு கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போறதுன்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு பண்ணித்தரோம். என்ன பண்ணி தந்தாங்க? ஒன்னும் பண்ணல. போக வர்றதுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்து அவரை கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்கன்றத தவிர வேற எந்த வேலையுமே அந்த மொழிகளுக்காக இந்த ஒன்றிய அரசு செய்தது கிடையாது. ஆனால் மாநில அரசு அந்த மொழி பேசக்கூடிய மக்களுடைய முன்னேற்றத்திற்காக இவ்வளவு வேலைகளை தொடர்ந்து செய்கிறது அப்படின்னா இது எதை பற்றியுமே நம்மளுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு அவங்க இப்படி எல்லாம் ஆஹ் ட்வீட் போட்டு எழுதிட்டு இருக்கிறாங்க. சரி, இதை எழுதுறவங்க ஹிந்தியில எழுத வேண்டியதுதானே?
இதுல இந்த ட்வீட் ட்வீட் வந்து முதலமைச்சருடைய ட்வீட்டுக்கு இவங்கெல்லாம் அறிஞர்கள் எல்லாம் அறி அறிஞர் பெருமக்கள்லாம் ரியாக்ட் பண்ணதை நீங்க சொன்னீங்கல்ல, சாதாரண மக்கள் வந்து ரியாக்ட் பண்ணிருக்காங்களே, அவங்களும் வரிசையா ரியாக்ட் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா
அதுல சிலவற்றை வந்து முதலமைச்சரும் கோட் பண்ணிருக்காரு அடுத்தடுத்த கடிதங்கள்ல.
ஆமா ஆமா, கமெண்ட் செக்ஷனை போய் பார்க்கணும் சார்.
அவங்க வந்து நாங்கள் எங்களுடைய எங்களுடைய அதான் எங்களுடைய மொழியை நாங்கள் இழந்தோம் அப்படின்னு அவங்க அவங்க வந்து சொல்றாங்களே.
இதை இதை பத்தி யூடியூப்ல ஆஹ்
இவங்க வந்து இல்ல அது மொழியோட டைலக்ட், ஹிந்தியோட டைலக்ட் இவங்க சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா அவங்க வந்து நாங்க எங்க மொழியை இழந்தோம்னு சொல்றாங்களே.
ம் மக்களுடைய ரெஸ்பான்ஸ் உண்மையிலே ரொம்ப பிரமிக்க வைக்குது சார். கர்நாடகால இருந்து, பெங்களூர்ல இருந்து, நான் இப்பதான் இன்னைக்குதான் ஒரு வீடியோ, நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் சார். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சன்ல அது செய்தியாக வந்திருந்தது. ஆஹ் முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி என் வி ரமணா வந்து ஆஹ் ஆந்திரால ஒரு கூட்டத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டு அவர் பேசுறாரு, மொழி உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று வந்தால் தமிழர்களிடமிருந்து பாடம் பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஒருத்தர் வந்து மொழி உரிமையை காக்க தமிழர்கள் வழியை தலைமை நீதிபதி, ஆமா, சிஜேஐ, India வினுடைய third highest constitutional authority, president, prime minister, தேர்டுன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே வந்து பேரலல்ஸா உருவாக்கப்பட்டவர்கள், ஈக்குவல்ஸ்.
தலைமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஈக்குவல்.
ஆமா, அப்போ தேர்ட் இன் ஈக்குவலா இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் India வந்து சொல்றாரு, மொழிகளை காப்பாற்றுவதற்கு வந்து நீங்க தமிழர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கணும்? அரசியலமைப்பு சட்டம் வந்து எல்லாத்தையும் சமமா பார்க்க சொல்லியிருக்கு, ஷெட்யூல்டு லாங்குவேஜ்னு வச்சிருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கு, நீங்க வந்து கோர்ட்டுக்கு போங்க, நீங்க வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றுங்கன்னு. அது எதுக்குமே போல. இந்த கான்ஸ்டிடியூஷனல் மிஷினரி எல்லாமே வந்து துருப்பிடிக்க வைத்திருக்கிறார்கள்னு தெரிந்த பிறகு மக்கள் போராட்டம் தான் வழி, Tamilnadu டை பார்த்து கத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்தியை சொல்றாரு. அப்படின்னா அது எந்த ஊர்ல இருந்து சொல்றாரு? இந்த மா இந்த நாட்டிலேயே ஒருத்தர் தனிநாடு கேட்டுக்கிட்டு இருந்த போது உள்ளுக்குள்ளேயே இருந்து என் மாநிலத்திற்கு என்னுடைய மொழியின் அடிப்படையில் அங்கீகாரத்தை வழங்கு அப்படின்னு India வின் பிற மாநிலங்கள் எல்லாம் மொழிவழி மாநிலங்களை பெறுவதற்கு முன்னதாக முதன் முதலாக போராடி ஆந்திர பிரதேசத்தை தெலுங்கு பேசும் மக்களுக்காக பெற்றுக்கொண்ட ஒரு மாநிலத்திலிருந்து வந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த மக்கள்கிட்ட போய் Tamilnadu டை பார்த்து பாடம் கத்துக்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல தாகூரும் இங்க பாரதியாரும் போட்டியிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் வந்து Tamilnadu க்கு வரக்கூடிய வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள், அன்றைய வங்கதேசம், இன்றைக்கு அது மேற்கு வங்காளம், இன்றைய அந்த மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கு வந்த போது அவர்களிடம் இருந்து வெளிப்படுகின்ற வாராவினுடைய நூல்கள்ல அந்த குறிப்புகளை பதிவு செய்திருக்கிறார் சார். பாரதியாருடைய உரையாடல்களை பற்றி பேசும் பொழுது வங்காளத்திலிருந்து வருபவர்களுக்கு வந்து அவர்களுடைய மொழி குறித்து ஒரு பெருமித செருக்கு இருக்கும், அவங்க தமிழரோட ரொம்ப பெரியவங்களா தங்களை கருதிக்குவாங்க அப்படின்னு. அந்த ஊரிலிருந்து அண்ணாவை பார்த்து, பெரியாரை பார்த்து, கலைஞரை பார்த்து, இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நாம் போராட கற்றுக்கொள்ள வேண்டும்னு கார்கா சாட்டர்ஜி பேசுறாரு, மகோமித்ரா பேசுறாங்க அப்படின்னா தமிழர்கள் நடத்திய அந்த போராட்டத்திற்கு பலன் கிடைத்திருக்கிறது. டிபேட்ல எல்லாம் கேட்கறாங்க சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன கேக்குறாங்கன்னா, இப்படியே போராடிட்டு இருந்தா எப்ப வெற்றி? அதான் இடையில ஒரு டிபேட்ல சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல காந்தியை சட்டையை பிடிச்சு உலுக்கி எங்கே சுதந்திரம் அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்கும்னு நம்ம வெள்ளைக்காரன் எழுதி வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்த மாதிரியும் காந்தி அதை வாங்கி வச்சுக்கிட்டு வெளியே காட்டாம உட்கார்ந்து இருந்த மாதிரியும் பேசக்கூடாது. என்ன நடக்குது? போராட்டம் நடக்குது, தீர்வு கிடைக்கலன்றதுக்காக போராட்டத்தை கைவிட முடியாது. அப்படி போராட்டத்தை கைவிட்டு விட்டோம் என்றால் நாம் இழந்து விட்டோம் அப்படின்னு அர்த்தம். போர் சாயங்காலம் வரைக்கும் நடக்குதுன்னா சாயங்காலம் வரைக்கும் போர் நடத்தி தான் ஆகணும். பத்து நாள் நடக்க போகுதுன்னா பத்து நாள் நடத்தி தான் ஆகணும். என்லெஸ் போர் அப்படின்னா என்லெஸ்ஸா நடத்தி தான் ஆகணும் அப்படின்றதை உணர்ந்து Tamilnadu அரசு நிதானமாக சிறப்பாக தன்னுடைய செயல்பாடுகளை தொடர்ந்து நடத்தி வருவதனுடைய வெற்றி இன்றைக்கு India முழுவதும் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பார்வையை வந்து ஏற்றுக்கொள்ளும் இடத்திற்கு நகர்த்தி இருக்கிறது. இதுதான் இந்திய கூட்டாட்சிக்கு கிடைக்கிற வெற்றியா நான் பாக்குறேன் சார்.
முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழா ஒன்றுல முன்னாள் நிதி அமைச்சர் சிதம்பரம் பேசிய பேச்சு ஒண்ணு, அவரும் அதுலயும் அந்த தேசிய கல்விக் கொள்கையை பற்றியும் டீலிமிட்டேஷன் பத்தியும் அவர் பேசியிருந்தாரு.
ம். ம்.
அதுவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் குறைவதன் ஆபத்து என்ன அப்படிங்கிறத பற்றி அவரு அந்த கூட்டத்திலையும் பேசியிருந்தாரு. நாளைக்கு நடக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்துல இது போன்ற விஷயங்கள் எல்லாமே தரவா விவாதிக்கப்படும்.
ம்.
என்ன செய்யலாங்கிறதுல ஒரு ஒன்றுபட்ட கருத்தும் உருவாகும் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். அது முடிந்ததற்கு பிறகு
அதுல ஆனா இதுல திமுகவை தவிர வேற எந்த கட்சியுமே வந்து இது குறித்தான தன்னுடைய தொண்டர்களை அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுறாங்க அப்படின்னா இது ஏதோ திமுக பிரச்சனைக்காக கூப்பிட்ட பிரச்சனை கூட்டம் இல்ல, Tamilnadu டின் உயிர்நாடி பிரச்சனை. இந்த உயிர்நாடி பிரச்சனைக்காக அதிமுகவும் இதற்கு முன்னால் வேலைகளை பார்த்திருக்கிறது, அதிமுகவுக்கும் இதில் பங்கு இருக்கிறது. அப்ப அவங்க இதை பத்தி என்ன வேலை பார்த்திருக்காங்கன்னு எடுத்து பார்த்தோம்னா வேலுமணி வீட்டு கல்யாணத்துல annamalai தமிழிசை காலில் விழுகிற வீடியோவை தவிர வேற எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சார்.
சரி, அவங்க தேடி பாக்குறாங்க.
எங்க தமிழிசையின் பாதங்களிலும் annamalai யின் பாதங்களிலும் இருமொழி கொள்கையை பற்றி என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியலையே சார்.
எடப்பாடி அதாவது அவர் வந்து நாளை இந்த இதுக்கான கருத்தையே நாங்க வந்து அங்கதான் பேசுவோம்னு சொல்றாங்க. அது தொடர்பாக ஒரு கருத்தை மக்களிடத்துல பகிர்ந்து கொள்வோம் அப்படிங்கிறது இல்ல. அதுல ஸ்டாண்ட் என்ன அப்படிங்கிறத பத்தி, ஸ்டாண்ட் என்னங்கிறது பொதுவான ஸ்டாண்டா இருந்தா அதை பற்றியாவது மக்களிடத்துல பேசணும்ல. அது இல்ல. அதையும் வந்து அங்கதான் போய் பேசுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க போய் இருமொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்களோ என்னவோ தெரியாது. AIADMK என்ன சொல்ல போகுதுன்னு தெரியாது இல்ல. ஏன்னா அங்கதான் சொல்லுவோம்னு சொல்றாங்க, அதை பற்றி இங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன செய்யறாங்கிறத பார்க்கலாம். முடிந்தால் அது முடிந்ததுக்கு அப்புறம் பேசலாம்.
எஸ் சார், கண்டிப்பா sir.
Okay, thank you thank you very much. பார்ப்போம்.
Thank you sir, thank you sir.